நீங்கள் இன்ஸ்டாகிராம் வீடியோ போடுறீங்களா and viewers, followers, like, comment வரல கவலைப்படுறீங்களா? நான் சொல்லித்தர வந்து இந்த ஒரு செட்டிங் மட்டும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வியூவர்ஸ் ஃபாலோவர்ஸ் மட்டும் இல்லை, காசு சென்டிமெண்ட்டும் பண்ணி கொடுக்கும். அது வந்து செட்டிங் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியில், ஸோ நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுற ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி பார்த்து ப்ரொஃபைல் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிட்டு உள்ளே போங்க. ஸோ அதில் வந்து உள்ளே போயிட்டு மேலே பார்த்து மூணு டார்க் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணிட்டு அப்புறம் கீழே ஸ்வைப் பண்ணிட்டே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ப்ரைவேட் கலர் இருக்குல்ல, அது பப்ளிக், அதை வந்து ஆன் பண்ணிவிட்டு அலோ பப்ளிக்காக ஃபோட்டோ அண்ட் வீடியோஸ் அப்புறம் சர்ச் பண்ணியிருக்கா, இந்த ஒரு செட்டிங் மட்டும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு செட்டிங் மட்டும் ஆன் பண்ணி வச்சுட்டேன்னா போதும். இனிமேல் உங்கள் இன்ஸ்டாகிராம், யூடியூப், இன்ஸ்டாகிராம் ஆப்பு பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ், ஃபாலோவர்ஸ், காசு செட்டு மட்டும் எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இனிமேல் இன்ஸ்டாகிராமில் வியூவர்ஸ் போனால் கவலைப்படாதீங்க, சரிங்களா? இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக வீடியோ தெரிஞ்சுக்கிறேன்னா நம்ம ஐடியா மட்டும் ஃபாலோ பண்ணாத ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்து மூணு டார்க் இருக்கும், அது வந்து ஹாலு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் எல்லாருக்கும் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி விஷயம் தெரியாது ப்ரோ, சொன்னதுக்கு thank you சொன்னா கமெண்ட் செக்ஷன் thank you சொல்லுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல்லாக வீடியோக்கு வந்து நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.